Hi friends, welcome to Mummy's Masala. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டே ரொட்டீன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த கருப்பு உளுந்தங்கஞ்சி மாவு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட அளவுகளோட என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து கடையில் எந்த கொழக்கட்டை மாவும் நம்ம வாங்காமல் வீட்டில் உள்ள பொருள்களை வச்சே சூப்பராக சிம்பிளாக டேஸ்டியாக விநாயகருக்கு எப்படி நம்ம மோதகம் கொழக்கட்டை பண்ணி சாமிக்கு படைச்சி சாமி கும்பிடலாம் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், ரொம்ப நேரத்து வரைக்கும் அந்த கொழக்கட்டை எந்த மைதா கோதுமை இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் சூப்பராக சாஃப்டாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் ஈஸியான மெத்தடெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் வந்து எப்படி வந்துட்டு கேர் பண்ணி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கருப்பு உளுந்துக்கு வந்து கஞ்சிக்கு நான் வந்து ஆர்கானிக் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறமா நல்லா நிழல் காய்ச்சலாக ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக ட்ரை ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி எடுத்துக்கலாம். இது வந்து கால் கப்பு பச்சரிசி. இந்த பச்சரிசிங்கிற இடத்துல நம்ம எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, கைக்குத்தல், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை நல்லா அடி கனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரத்தில் வச்சு நல்லா வந்துட்டு சிம்மில் வச்சு பொன் முருவலாக வறுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் நாலு கப்பு ஆர்கானிக் உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. கருப்பு உளுந்து வந்து மோர் ஹெல்தி. இப்போ நம்ம வேணும்னா நம்ம வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு கருப்பு உளுந்தை நல்லா இதே மாதிரி சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கருப்பு உளுந்துங்கிறதுனால ஃப்ரை ஆகிறது நம்மளுக்கு டக்குன்னு விசிபிளாக தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து இதோட ஆட் பண்ணோம்னா நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப இது கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது ஒரு நாள் வேலை தான், ஆனால் மெனக்கெட்டு செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம மாதக்கணக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. இது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்மளோட கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு வலி, பீரியட்ஸ் பெயின் எல்லாத்துக்குமே சூப்பரான ரெமெடி. தயவு செஞ்சு நம்ம கண்டிப்பாக வீட்டில் இதை ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும், நம்மளும் சாப்பிடணும். நல்லா பொன்னிறமாக வறுத்த நாலு கப்பு கருப்பு உளுந்து கூட இந்த கால் கப்பு பச்சரிசி, இது ரெண்டையும் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பல்ஸ் மோடில் சேர்த்து சேர்த்து நல்லா அரைச்சி பவுடர் எடுத்துக்கணும். இதை வந்து ஃபைன் பவுடராக பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சு சலிச்சு வர்ற கப்பியையும் நம்ம திருப்பி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ட்ரை ஜிஞ்சர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏலக்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் சேர்க்கல. இதே மாதிரி நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் மெஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டோம்னா இன்னுமே வேலை ஈஸியாக முடியும். இந்த ஒரே மாவில் நம்ம களி, கஞ்சி, தோசை, அடை, ஏன் லட்டு கூட பிடிக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக வரும். அதனால தான் நம்ம வந்து ப்ளெயினாக அரைச்சிக்கிறது எப்போவுமே நல்லது. அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான கருப்புளுந்தங்கஞ்சி நம்ம வீட்டிலேயே ரெடி.
இன்றைக்கி வந்து ஒரு ஆறு ஷேப்பில் மூணு வெரைட்டி ஆஃப் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் பிரசாத கொழுக்கட்டை மோதகத்தில் செய்வோம் இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு ஷேப்பு. ஒன்று வந்து நம்ம அச்சு வச்சு செய்கிறது, இன்னொன்று வந்து கேஷ்யூ நட் வச்சு பால் மாதிரி அசல் பிரசாதம் மாதிரியே பண்ணுறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பூரணம், அதாவது பூரண கொழுக்கட்டையிலே மூணு ஷேப்பு பண்ண போகிறோம். ஒன்று வந்து மடக்கு கொழுக்கட்டை ஒன்று, அது எப்போ நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தான். அதே மாதிரி இன்னொன்று வந்து அச்சில் செஞ்சு எடுக்கிறது, கையிலே செய்கிற சொப்பு கொழுக்கட்டை, அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுங்கிற மாதிரி கார கொழுக்கட்டை. ஸோ வந்து ஆறு வெரைட்டி வந்துட்டு ஆறு ஷேப்பில் வந்து மூணு வெரைட்டி செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி அது என்னங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். தேவையானது எல்லாமே நான் முன்னக்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பூரணத்துக்கு ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதை வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். இந்த கடலைப்பருப்பு வேகிற கேப்பில் நம்ம வந்துட்டு மோதகம் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விட்டு ஃபேன் காற்றுல நல்லா வந்துட்டு ஆற வச்சிடலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா தான் இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஸோ வந்துட்டு இந்த அரிசியும் பருப்பும் வந்துட்டு கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு ஒரு அரை கப்பு வந்து துருவன தேங்காய், அந்த கருப்பெல்லாம் இல்லாமல் நல்லா வெறும் ஒயிட் போர்ஷன் மட்டும் நல்லா துருவி எடுத்ததை அது கூட சேர்த்துக்கிறலாம். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு நான் வந்து ஜாகரி பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து ஆர்கானிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் மணலாம் இல்லாத பிராண்டாக பார்த்து வாங்கிக்கிறணும். இது கூடவே நம்ம வேக வச்ச இந்த கடலைப்பருப்பு அரை கப்பு அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதாவது ஸ்வீட்னஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இது கூடவே வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். அந்த கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் மசிச்சு விடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூரணம் வந்து பேனில் ஒட்டாமல் நல்லா வந்துட்டு சொலண்டு வர்றப்ப நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிரும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லைட்டாகவும் இருக்கக்கூடாது. அதுக்குள்ளார நம்ம ஃபேன் காற்றுல வச்சுருந்த இந்த மோதக கொழுக்கட்டைக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரிசியும் பருப்பும், அது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கையில் எடுத்து பார்த்தோம்னா கையில் கொஞ்சமாக ஒட்டுற மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். அந்த டைமில் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரவை பதம் வரலைன்னா அந்த அரிசியும் பருப்பையும் லைட்டாக வந்துட்டு அடுப்பில் வச்சு ரெண்டு வரட்டு வரட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம இந்த மாதிரி மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் மூணு கப்பு தண்ணி, நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கோம் இல்லைங்களா அந்த மோதக கொழுக்கட்டைக்கு, அதுக்கு மூணு கப்பு பச்சை பச்சை தண்ணி வந்து நல்லா ஒரு பேனில் சூடு பண்ணிக்கிறணும். அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசியும் பருப்பும் இருக்குல்ல, அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வரும். ஓரளவு கெட்டியாக வரும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறலாம். இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா கலந்து வெந்து வந்திருக்கும். இது உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றரை கப்பு நான் வந்து நாட்டு சக்கரை ஆர்கானிக்காக ஆட் பண்ணியிருக்கேன். சாரி, ஜாகரி பவுட்ரு. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் துருவல், முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா நெய் வந்து ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக ஆட் பண்ணலாம். நான் வந்து இதே மோதக கொழுக்கட்டையை நான் ரெண்டு நாளாக செஞ்சுருந்தேன். மொதல் நாள் வந்து இந்த மாதிரி அச்சு வச்சு செய்கிறது, அடுத்த நாள் வந்து நான் கையில் செஞ்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அச்சு வச்சு செய்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த நெய்யை போட்டு நல்லா கிளறினதுக்கு அப்புறமா நல்லா சுருள சுருள அந்த பேனில் ஒட்டாமல் வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வந்துட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட அச்செல்லாம் எதுவும் பெருசாக கிடையாதுங்க. இது வந்து அணில் கொழுக்கட்டை மாவுக்கு வந்து அந்த ஃப்ரீ அச்சு தான். உள்ளே வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மோதகம் உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்தோம்னா அழகாக அச்சு அச்சா அழகாக வந்துடும். இதுதான் வந்துட்டு பிள்ளையார்பட்டியில் கொடுக்குற பிரசாத கொழுக்கட்டை. ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த மாதிரி ஷேப்பில் கொடுக்க மாட்டாங்க, ரவுண்ட் ரவுண்டாக தான் கொடுப்பாங்க. பிகினர்ஸ்க்காக இந்த மாதிரி அச்சில் வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். இது நான் வந்து மொதல் நாள் பண்ணின கொழுக்கட்டை. சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இந்த பாத்திரம் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு நல்லா தண்ணி கொதித்து வரும்போது ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பிள்ளையார்பட்டி மோதக கொழுக்கட்டை ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் நான் பண்ணினது அதே ப்ரொசீஜர் தான் அப்படியே எல்லாமே. ஆனால் என்னென்னா இதில் வெல்லம் மட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் கலர் வேறு மாதிரி உள்ளதாக சூஸ் பண்ணி எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது ரொம்ப டார்க்காக கிடச்சிருந்துச்சி. இந்த வெல்லம் வந்து கரெக்டான கலர். இந்த கலர் தான் நீங்கள் வாங்கணும். இதுதான் வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு இதுவுமே பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஜாகரி பவுடர் தான். பாருங்கள், சூப்பராக சொலண்டு வந்துருந்துச்சு. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எப்பவும் போல தான். ஆனால் நம்ம வந்து அதில் அச்சில் பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே பால் பாலாக உருட்ட போகிறோம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இறுகவெல்லாம் செய்யாது. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா கூட சாஃப்டாக தான் இருக்கும். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நம்ம யார் வேணாலும் செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட வந்து டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். இதுக்கு வந்து இந்த மேல் மாவெல்லாம் கிளறணும், அந்த பதம்லாம் கரெக்டாக வரணும், அந்த மாதிரிலாம் எந்த பயமுமே இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஊற வைக்கிறோம், காய போடுறோம், அரைக்கிறோம், மாவை வந்து உப்புமா மாதிரி கிளறோம், தேவையான பொருளெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டு நம்ம ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். எப்பவும் போல் நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக கேஷ்யூ நட்டும் இது கூட ஆட் பண்ணி அப்படியே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் செஞ்ச ஒரு கப்பு பச்சரிசி கால் கப்பு பாசி பருப்புக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பதினஞ்சு பால்ஸ் வந்து கிடச்சிச்சு. நான் வந்து ரொம்ப பெருசாகவும் உருட்டலை, ரொம்ப சின்னதாகவும் செய்யலை, ஒரு மீடியம் சைஸாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் சின்ன சின்னதாக நீங்கள் உருட்டினீங்கன்னா கூட இன்னும் நிறையா கொழுக்கட்டைங்கெல்லாம் கிடைக்கும். இதுதாங்க வந்து ட்ரெடிஷ்னலான பிள்ளையார்பட்டி மோதக கொழுக்கட்டை. கேஷ்யூநட் இல்லாமல் கொடுப்பாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக மனம் கலந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது நார்மல் பூரண கொழுக்கட்டை. அதுக்கு மேல் மாவு பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு ஒன்றரை கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஒரு கப்பு இடியாப்ப மாவு கடையில் வாங்கினது எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணியை வந்து நல்லா வந்துட்டு சூடு பண்ணிக்கிறணும். நல்லா அந்த தண்ணி கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறணும். இந்த நெய் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவை வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேரத்துக்கு நல்லா வந்துட்டு சாஃப்டாகவும் அதே சமயத்தில் வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி அப்புறம் விரிசல்லாம் விடாமல் நெய் வாசத்தோட சூப்பராக வச்சுக்கிறோம். இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு நெய் வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த மாவு வந்து நல்லா அந்த ஒன்றரை கப்பு தண்ணி கொதிச்சு வரும்போது அந்த ஒரு கப்பு இடியாப்ப மாவு, அதாவது கொழுக்கட்டை மாவை நம்ம ஆட் பண்ணிவிட்டு டக்குன்னு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து கொஞ்சம் மாவு வந்துட்டு கொஞ்சம் வெள்ளையாவோ இல்லை லேசாக கட்டி மாதிரியோ இருந்தாலும் நம்ம பயப்படவே வேண்டாம். அதெல்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. நம்ம மாவு பிணையும் போது ஈஸியாக வந்துட்டு சூப்பராக பிணைஞ்சு எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது கொஞ்சமாக கையில் வந்துட்டு எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு மாவை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா எந்த கட்டியும் இருக்காது, எந்த ஒரு மாவும் ட்ரையாக இருக்காது. சூப்பராக பிணைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மேட்டில் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையிலே தட்டிக்கிறலாம். அதுக்கு வந்து எந்த சைஸில் நம்ம செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த சென்டரில் உள்ள அந்த சர்க்கிள் ஷேப்புக்கே அது வந்து ஒரு கரெக்டான அளவாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த சைஸில் வந்து நம்ம அப்படியே மாவை வந்துட்டு இந்த மூணு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே நல்லா ப்ரெஸ் ஆயிரும். எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்து தட்டிக்கிட்டு நடுவில் பூரணத்தை வச்சதுக்கு அப்புறமா இந்த பிளாஸ்டிக் ஷீட்லேயே அப்படியே வெளிப்புறமாக வச்சு அமுத்தி விட்டுட்டோம்னா அழகாக வந்துட்டு அந்த பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். எட்ஜஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கூட பயப்படவே வேண்டாம். லைட்டாக வந்துட்டு கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற சிசர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அந்த எட்ஜஸ்லாம் கட் பண்ணி விட்டுட்டா போதும். சூப்பரான ஷேப்பில் வந்து இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து செய்கிறதுல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எட்ஜஸை மட்டும் லைட்டாக வந்துட்டு டேப் பண்ணி விட்டுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதாங்க. சூப்பரான எந்த அச்சும் யூஸ் பண்ணாமல் கையிலே வந்து நம்ம பண்ணிட முடியும். இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா அதே பாலை வந்துட்டு இந்த மாதிரி சம்படமோ இல்லை வந்துட்டு ஒரு டிஃபன் பாக்ஸோட பேக் சைடோ வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணினோம்னா அப்பயும் இதே மாதிரி ஷேப் கிடச்சிரும். இப்போயும் அதே ப்ரொசீஜர் தான். நம்ம வந்துட்டு நடுவில் பூரணம் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோ கொழுக்கட்டை பண்ணிடலாம். ஒரு நிமிஷத்துலேயே அவ்வளோ வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அச்சில் வச்சு செஞ்சால் கூட சமயத்தில் வந்துட்டு அந்த எட்ஜஸ் எல்லாம் ஒரு மாதிரி நல்லா வராது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், சூப்பராக ப்ரெஸ் பண்ணோன்னே அடுத்த செகண்டே நம்ம டக்கு டக்குன்னு அந்த எட்ஜஸ் எல்லாம் ஒரு ஒரே மாதிரி லெவலாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க. சூப்பரான கொழுக்கட்டை வந்து வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுதான் வந்துட்டு பூரண கொழுக்கட்டை. இப்போ இதே பூரண கொழுக்கட்டையும் பார்த்திங்கன்னா அதே மெத்தடு தான். எல்லா கொழுக்கட்டையுமே வந்துட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீமில் வச்சு எடுத்துக்கிறணும். அடுத்தது வந்து இந்த சொப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா மாவு எடுத்துகிட்டு சென்டரில் வந்து அப்படியே மாவு நிறையா இருக்கணும். எட்ஜஸை மட்டும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அப்படியே கொண்டு வரணும். அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா வந்து சென்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். அடுத்து ஃபஸ்ட்டு எட்ஜஸ் எல்லாம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த சென்டரில் உள்ள மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த அழுத்த பார்த்தீங்கன்னா அது அழகாக வந்து ஒரு கிண்ண ஷேப்பில் ஃபார்ம் ஆயிரும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம செய்யும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கும். அது அவ்வளோ அழகாக வந்துட்டு இந்த பானையெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஷேப் அழகாக சூப்பராக கிடச்சிரும். இந்த சொப்பு செய்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தான் டக்குன்னு வரும். நம்ம ஆனால் செய்ய செய்ய வந்துடும். அதுக்கப்புறம் நடுவில் எப்பவும் போல் பூரணம் வச்சுட்டு இந்த எட்ஜஸ் எல்லாம் இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஃப்ளவர் ஷேப்பு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே ஒரே டைரெக்ஷனில் ப்ரெஸ் பண்ணி லைட்டாக வந்துட்டு அந்த மேல் போர்ஷனில் அந்த மாவை கொஞ்சமாக வந்து அப்படியே கொண்டு வந்துட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அழகான அந்த ஷேப்பு கிடச்சிரும். இதில் இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கு அந்த பூர்ணத்தில் டச் பண்ணாமல் கத்தியை வச்சு ஒரு சின்ன சின்ன கோடு ஈக்குவல் இன்டர்வலில் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க, எந்த அச்சும் இல்லாமல் சூப்பராக வந்துட்டு கொழுக்கட்டை வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. இதையும் அதே மாதிரி தான் பத்து நிமிஷம் ஸ்டீமில் வச்சு எடுத்துகிட்டு அஞ்சு நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து அச்சில் செஞ்சதா கையில் செஞ்சதானே தெரியாது, அவ்வளோ அழகாக கிடைக்கும். எனக்கு என்னமோ அந்த கையில் செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அச்சை விட. அதே மேல் மாவையே பார்த்தீங்கன்னா அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டரில் அந்த பூர்ணத்தையும் ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த டோர் லாக் பண்ணுற மாதிரி அந்த பாட்டமில் வந்து கொஞ்சம் வெள்ளை மாவை வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்தோம்னா அச்சுலேயும் சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இஷ்டம் தாங்க, எப்படி வேணாலும் பண்ணிக்கிறலாம். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா மாவு மட்டும் நம்ம கரெக்டாக பிணைஞ்சிட்டா போதும். எந்த மாதிரி நம்ம ஷேப்பில் பண்ணாலுமே அது வந்து அழகாக கிடச்சிரும். இந்த மாதிரி தாங்க நான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். எல்லா கொழுக்கட்டையும் இதே மாதிரி வேக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்டீமில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்து எடுத்துக்க வேண்டியதான். பூர்ண கொழுக்கட்டைக்கு செஞ்ச மேல் மாவுலேயே கொஞ்சமாக கார கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சைஸில் வந்து மாவை உருட்டி எடுத்துக்கிறலாம். இதையும் எப்பவும் போல் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஸ்டீமில் வச்சு எடுத்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இது எல்லாமே நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியதான். இதிலே வந்து பொடுசாக கட் பண்ணினா மல்லி இலையும் சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா இது தாங்க கார கொழுக்கட்டை. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக கொழுக்கட்டை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். ஈஸியாக வீட்டில் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பிகினர்ஸ் டிப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் மாவு கிளற அந்த பேன் வந்து நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவுன்னு சொல்லி கரைச்சி அதையும் மேல் மாவோடு சேர்த்து பிணையும் போது மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி அச்சு யூஸ் பண்ணும்போது ஷேப்பும் அழகாக கிடைக்கும். நம்ம ஒரு நைட்டி பைத்தியம். ஸோ நைட்டி வந்து நிறையா வாங்கிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருந்தேன். இது வந்து பியூர் காட்டன், அதனால் வந்து கண்டிப்பாக இதை வந்துட்டு கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ என்ன தான் பிராண்டடாக இருந்தால் கூட நம்ம ஒரு தடவை நான் என்ன செய்வேன்னா, எப்போ நம்ம காட்டனில் இந்த மாதிரி பெட்ஷீட்டு நைட்டிஸ் எல்லாம் வாங்கும்போது என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா முதல் நாளே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆல்ரெடி அவங்க ஸ்டிச் பண்ணி ஓவர்லாக்லாம் பண்ணியிருந்தால் கூட நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நைட்டி வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம், ரொம்ப நேரம் நம்ம போட்டிருப்போம். ஸோ அதனால் அந்த ஸ்டிச்சஸ் வந்து ஈஸியாக பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஒரு ஸ்டிச் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டே வந்துட்டு கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பு வந்து எவ்வளோ நம்ம துணி ஊற போடுறோமோ அந்த அளவுக்கு கல்லுப்பு எடுத்துகிட்டு ஒரு பக்கெட் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இந்த நைட்டியோ இல்லை பெட்ஷீட்டோ எது வந்து காட்டனில் நம்ம பியூர் காட்டனாக இருக்கணும் அந்த மாதிரி துணியை வந்து அதில் போட்டு நைட்டு ஃபுல்லுமே அப்படியே ஓவர் நைட்டு சோக் பண்ணிடுவேன். காலையில் எழுந்திரிச்சு நல்லா வந்துட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் மீன்ஸ் சும்மா ஜஸ்ட்டு ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் வாஷும் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கலர் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக களைஞ்சே வராது. கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் கூட சாயம் போகாது. அந்த துணியில் நல்லா வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த கலர் எப்பயுமே புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஃபேட் ஆகாது. ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன் பை ஒன்னாக கையோடு நம்ம வந்துட்டு எல்லாமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே கையோடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவை எடுத்தால் எல்லா வேலையும் முடிச்சிடுறது. ரெசிபிஸோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் டீட்டெயில்டாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, வச்சா குடுமி சிரைச்சா மொட்டைன்னு சொல்லி, அந்த கதை தாங்க. செஞ்சால் அட் அ டைமில் எல்லா ஒர்க்கும் இழுத்து போட்டு செய்வேன், இல்லைன்னா சிவனேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு பேசாமல் இருப்பேன். ஸோ இதில் நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த vlog வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல நான் நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.